அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கு பார்க்க போகிற வசிய முறை வந்து உங்களை விட்டு பிரிந்து போன நபர். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரிஞ்சு போயிட்டாங்க, ஆனால் எங்கே இருக்காங்கன்னே தெரியல. நாங்கள் வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பழகணும், அஞ்சு வருஷம் பழகணும் அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கனாக்கா திடீர்னு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், காரணம் இல்லாமல் சண்டை போட்டு பிரிஞ்சு போயிருப்பாங்க, பெண்ணோ ஆணோ. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கனாக்கா நம்பர்லாம் பிளாக் பண்ணி வச்சுருப்பாங்க, எங்கே இருக்காங்கன்னு கூட கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. அந்த மாதிரியான நபர்கள்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் இந்த மாதிரியான வசிய முறைகளை கையாளும் போது நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அவர்களுடைய தூக்கம் கெட்டு போய் உங்கள்கிட்ட திரும்ப வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். ஆகையால் இந்த மாதிரியான வசிய முறைகள் நீங்கள் பயன்படுத்துங்க, வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். நான் கொடுக்க போகிற இந்த வசிய முறை ரொம்ப ஸ்ட்ராங்கானது. அவங்க எந்த மனநிலையில் இருந்தாலும் சரி உங்கள்கிட்ட திரும்ப வர்றது உறுதி. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. ஒன் சைடு லவ் கூட பயன்படுத்தலாம், ஒன்றும் தவறே கிடையாது. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு பயன்படுத்தலாம், காதலன் காதலி ஒற்றுமைக்கு பயன்படுத்தலாம். பழகின்னு இருக்கும்போதே அடிக்கடி பிரச்சனை வருதுனாக்கா பண்ணலாம். அல்லது பிரிஞ்சு போயிட்டாங்க, என்னை மறந்துடு, வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறவங்கள சரி பண்ணுறதுக்கு கூட இந்த மாதிரியான வசிய முறைகளை நீங்கள் கையாண்டால் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வரைஞ்சி காமிக்க போகிற இந்த எந்திரத்தை நீங்கள் வரையறதுக்கு ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு பிளாக் கலர் பேனா இருந்தால் நல்லது, அல்லது ரெட் கலர் பேனா இருந்தால் நல்லது. ரெண்டுமே இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். காலை நேரத்தில் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். நேரம் இல்லைனாக்கா இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணுங்கள். நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு காலை நேரத்திலே பண்ணி முடிச்சிருங்க. ஒரு நீளமான பாக்ஸ் போட்டுருங்க. நான் ஒவ்வொரு பதிவுலேயும் சொல்வேன், இந்த வசிய முறைகள்லாம் கையாளும் போது கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும். தனிமையில் உட்காந்து பண்ணுங்கள், ரகசியமாக பண்ணுங்கள். வேறு வேலைகளை தவிர்த்துடுங்க. ஃபோனில் பேசுகிறது இல்லை வேறு ஏதாவது ஒரு நினைப்பில் பண்ணுறது, இதெல்லாம் பலன் தராது. நீளமான பாக்ஸ் போட்டப்புறம் இங்கே ஒரு கோடு போடுங்க, இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு போடுங்க. இப்போ இங்கேருந்து ஒரு கோடு இங்கே, இங்கேருந்து ஒரு கோடு இங்கே.
போட்டு முடிச்சப்புறம் முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து எழுநூற்றி எண்பத்தி ஆறு. இங்கே வந்து ஆறு போடுங்க, இங்கே ஒன்பது, இங்கே மூன்று, இங்கே ஒன்பது, இங்கே இரண்டு, இங்கே ஒன்று, இங்கே ஐந்து, இங்கே நான்கு, இங்கே வந்து ஏழு. அப்புறம் இந்த இடத்துல வாங்க, இங்கே வந்து நாற்பத்தி நாலு போடுங்க. இந்த இடத்துல வந்து நாற்பத்தி நாலு போடுங்க. இங்கே முப்பத்தி இரண்டு, இங்கேயும் முப்பத்தி இரண்டு போட்டு முடிச்ச அப்புறம் நீங்கள் விரும்பும் நபர் பெண்ணாக இருந்தால் பெண் பெயர் பின்தே போட்டு அவங்க அம்மா பேர் போடணும். நீங்கள் விரும்பும் நபர் ஆணாக இருந்தால் ஆணோட பெயர் போட்டு பின் போட்டு அவங்க அம்மா பெயர் போடணும். இப்போ நான் பெண் பெயர் போட்டுறேன். நீங்கள் விரும்பும் நபர் பெண்ணாக இருந்தால் பெண் பெயர் போட்டு பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பெயர் போடுங்க. கீழே உங்களுடைய பெயர் போடுங்க. நீங்கள் ஆணாக இருந்தால் உங்களுடைய பெயர் பின் போட்டு உங்கள் அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா, நீங்கள் விரும்பும் நபருடைய பேர் அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. இப்படி வரைஞ்சி முடித்தப்புறம் இதை மடிக்கணும். மடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா நூலாலேயோ டேப்பாலேயோ சுற்றிடுங்க. சுற்றிட்டு இதை ஒரு பாரமான பொருளுக்கு கீழே வைக்கலாம் அல்லது புதைக்கலாம். இரண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, பாரமான பொருளுக்கு கீழே வச்சுருங்க, பெரிய கல்லே கீழே வச்சுருங்க. வெளியே போக முடியாதவங்க வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு பாரமான பொருளை கீழே வச்சுருங்க. போக முடிஞ்சவங்க பெரிய கல்லை கீழே வச்சுருங்க. இல்லை வேண்டாம் அப்படின்றவங்க இதை நீங்கள் மண்ணுக்குள்ளே புதைக்கலாம். வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க வீட்டுக்குள்ளே தோட்டம் இருந்தால் தோட்டத்துக்குள்ளே புதைங்க, அல்லது வெளியே கொண்டு போய் ஒரு சுத்தமான இடமாக பார்த்து புதைக்கலாம். புதைக்கணுன்னாக்கா ரொம்ப பள்ளம்லாம் தோண்ட வேண்டாம். ஒரு இரண்டு இன்ச்சுக்கு மண்ணை விலக்கி அது உள்ளார வச்சு மண்ணால் மூடிட்டா போதும். இம்மிடியட் பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான பழமையான சக்தி வாய்ந்த பலர் வெற்றி கண்ட அவசிய முறை இது. நீங்கள் ஒரு முறை பண்ணாலே போதும். ரெண்டு நாள் மூணு நாள்லாம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு முறை பண்ணி முடிச்சிருங்க. எண்ணி இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். பயன்படுத்துங்க நண்பர்களே. வெற்றியை நிச்சயமாக தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.